தீட்டு வீட்டை எப்படி சுத்தம் பண்ணுறது? தீட்டு அப்படிங்கிற சொல்கிற வார்த்தையை யாரும் தவறாக எடுத்துக்க கூடாது. தீட்டு வீடுங்கிறது எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க. பொதுவாக ஒரு கேதம், ஒரு இலவு விழுந்து விழுந்திருக்கு அப்படின்னா அந்த முப்பது நாட்கள் அது தீட்டு வீடுன்னு சொல்லுவாங்க. இது எல்லா இடத்துலையும் இருக்கிற இயல்பு தான். ஏன் தீட்டுன்னு சொல்கிறோம் அப்படின்னா, அந்த தீட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வீட்டை எப்படி சுத்தம் பண்ணணும், மகாலட்சுமியோட வரவை நாம் எப்படி வர வைக்கணும் அப்படிங்கிறத நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரிங்க, தீட்டுங்கிறது இது போன்று ஏதாவது ஒரு கேதம் ஆயிடுச்சு அந்த வீட்டில், ஒரு அந்த அந்த ஆன்மா, அந்த அந்த பிரேதம், அந்த சடலம் வச்சு அதுக்கப்புறம் அதை எடுத்து நாம் இறுதிச்சடங்கு செய்கிறோம். அந்த நாள்ல இருந்து முப்பது நாட்கள் ஆலயம் செல்ல மாட்டாங்க, கோவிலுக்கு செல்ல மாட்டாங்க, கோவிலுக்கு விளக்கு போட மாட்டாங்க. சரி, அது எல்லாமே தெரிஞ்சதுதான். முப்பது நாள் கழித்து வீட்டை சுத்தம் பண்ணுறதும் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் இருந்தாலும் இந்த பதிவின் மூலமாக அன்பர்களுக்கு, புதிதாக இது போன்று தெரியாமல் இருக்கும் புதிய தலைமுறை பிள்ளைகளுக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரிங்க, என் வீடு இருக்குது, என் வீட்டில் ஏதாவது ஒரு கேதமோ ஒரு இலவோ ஏதோ நடந்துருச்சு, முப்பது நாள் தீட்டுக்கு என்னுடைய வீடு உள்ளாக்கப்படுது. நான் முப்பது நாள் கோவிலுக்கு போகல, என்னுடைய வீட்டில் இருக்கிற பூஜை அறையை கூட நான் திறக்கலை, விளக்கு போடலை, சாமியும் போடலை. முப்பது நாள் முடியும் போது நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல முடிஞ்சால் நம்மக்கிட்ட பண வசதி இருந்தால் வீட்டை வெள்ளை அடிக்கணும். வீட்டை வெள்ளை அடிக்கணும். அது வாடகை வீடாக இருந்தாலும் ஒத்தி வீடாக இருந்தாலும் சொந்த வீடாக இருந்தாலும் முடிஞ்சளவு வீட்டை வெள்ளை அடிக்கணும். எல்லா பக்கமும் வீட்டை வெள்ளை அடிச்சுட்டு சுத்தம் பண்ணிவிட்டு வீட்டை நல்லா கழுவி இது எல்லாமே செய்கிறது. ஒரு சில பேர் ஒரு சில விஷயங்களை மறந்துடுவாங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கோமி எடுத்துக்கிறணும், பால் எடுத்துக்கிறணும், மஞ்சள் பொடி எடுத்துக்கிறணும், தெப்ப புல், தெப்ப புல் இருக்குது பார்த்தீங்களா, தர்ப்பை புல்லும்பாங்க, தர்ப்ப புல் எடுத்துக்கிறணும், மாவளை எடுத்துக்கிறணும். ஒரு செம்பு எடுத்து அந்த செம்மில் கோமியத்தை கொஞ்சம் ஊற்றணும், பாலை கொஞ்சம் ஊற்றணும், அந்த மஞ்சள் பொடியை கொஞ்சம் அதில் கலக்கணும். கலந்து அந்த தர்ப்ப புல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தர்ப்ப புல்லை நெருப்பில் கருக்கி, அந்த நெருப்பில் கருக்கி அதை வந்து அந்த கோமியத்துக்குள்ளே அந்த பால் அந்த மஞ்சப்பொடி போட்டோம்ல அதுக்குள்ளே போடணும். அது ஃபுல்லாக நல்லா கலக்கி நாம் எடுத்து வச்சிருக்க அந்த மாவளையில் நம்ம வீட்டை சுத்தம் பண்ண இடம் இருக்குல்ல, எல்லா இடத்தையும் நாம் சுத்தம் பண்ணணும், தொளிக்கணும். அது தொளிச்சு விடும்போது இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் அந்த இடத்துல சரியாகும். சரிங்க, இதை ஏன் அதாவது வீட்டில் இருக்கிற அந்த பால், அந்த கோமியம், அந்த தர்ப்ப புல், அதே சமயம் அந்த மஞ்சள் மாவளை அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதில் கோமியத்தை மட்டும் ஒரு சில வீட்டில் தொளிச்சிருவாங்க. அப்படி செய்யக்கூடாது. கோமியம் கூட பசும்பாலை சேர்க்கணும். பசும்பாலை சேர்த்ததுக்கப்புறம் அதில் கொஞ்சம் மஞ்சப்பொடி போடணும். இதில் முக்கியமானது என்ன தெரியுங்களா? தர்ப்பப்புல். அந்த தர்ப்பம் இருக்கும், கடையிலேயே போய் கேட்டாலும் நாட்டு மருந்து கடையில் இல்லைன்னா ஏதாவது மார்க்கெட் பக்கம் இது போன்ற கடையில் கேட்டிங்கன்னா அந்த தர்ப்ப புல்லை வந்து அவங்க விற்பனைக்கே கொடுப்பாங்க. அந்த தர்ப்ப புல்லை நம்ம வாங்கிட்டு வந்து அதை கருக்கி அந்த கறியை எடுத்து அது உள்ளே சேர்க்கணும். அப்படி சேர்க்கும்போது வீட்டில் தொளிக்கும்போது மாவளையில் தொளிக்கும்போது எல்லாமே சரியாயிடும், தீட்டானது சரியாயிடும். இது ஒன்று. இன்னொன்று என்ன பண்ணணும் அப்படின்னா, அதே தர்ப்ப புல்லை ஒரு நெருப்பு போட்டு அந்த தர்ப்ப புல்லை மேலே போட்டு அந்த தர்ப்ப புல்லை சாம்பிராணி போட்டு அந்த தர்ப்பையோட வாசத்தை வீட்டில் காட்டணும். வீட்டில் இருக்கிற எல்லா இடங்கள்லையும் காட்டணும். அப்படி காட்டணும் அப்படின்னா அந்த முப்பது நாட்கள் அந்த வீட்டில் இருந்த தீட்டானது சரியாகும். இது இலவுக்கு மட்டும்தானா, கேதத்துக்கு மட்டுமானா? அது மட்டும் கிடையாது. குழந்தை பெற்றெடுத்த வீடு அங்கேயும் செய்வாங்க. அதே சமயம் சடங்கு வீடு அங்கேயும் செய்வாங்க. எங்கெல்லாம் சுத்தம், அதாவது சுத்தமாக எல்லா இடமும் இருக்கும், இருந்தாலும் எதிர்மறை சக்திகளுக்கு அது ஏதுவாக போயிடும். அதனால் அதை சரி பண்ணுறதுக்கு தான் இந்த தர்ப்ப வாசத்தில் சாம்பிராணி போட்டு வர்றதும், அதே சமயம் இந்த பால், மஞ்சள், கோமியம், அந்த மாவளை இது மூணையும் சேர்த்து அந்த தர்ப்பையை கறிக்கு உள்ளே போட்டு தொளிக்கிறது. இதை தொளிச்சிட்டு வாசலில் நல்லா தொளிச்சிட்டு, நல்லா நிலையில் நல்லா தொளிச்சிட்டு, கன்னி மூலை ஈசானி மூலையில் நல்லா தொளிச்சிட்டு மீதத்தை நம்மளுடைய கன்னி மூலையில் ஏதாவது மண் பகுதியோ அல்லது செடி ஏதோ இருந்தால் அதில் ஊற்றிடலாம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, தர்ப்ப புல்லை கருக்கிறது, மஞ்சள் சேர்க்கிறது, பாலையும் கோமியத்தையும் எல்லாம் ஒன்றா சேர்த்து மாவளையில் தொளிக்கிறது. சரிங்க, இதை தொளிச்சிட்டோம், தர்ப்பையில் வாசமும் பண்ணிட்டோம். முடிஞ்சதுக்கப்புறம் முப்பது முடிஞ்சதுக்கப்புறம் மறுநாள் பக்கத்தில் ஏதாவது ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகணும். இருந்தால் போகணும், இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு விநாயகர் ஆலயம், ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகணும். மலை மலை ஏறாமல், அந்த வீட்டில் பாதிக்கப்பட்டவங்க மலை ஏறாமல் வருஷம் திரும்ப தான் மலையே ஏறி சாமி மலை கோவில்லாம் கும்பிடணும்பாங்க. அதுக்காக சொல்கிறேன். அப்போ அவங்க வந்து போயிட்டு அந்த புண்ணிய ஸ்தலங்களில் போயிட்டு அங்கே ஏதாவது பாடி பரதேசிகள் யாராவது இருப்பாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு சாப்பாடை வாங்கி கொடுத்து, அவங்களுக்கு ஏதாவது அவங்க கையில் ஒரு செலவுக்கு கொடுத்து, அவங்க இருந்தாங்கன்னா அவங்க கையில் சங்கு வச்சுருந்தாங்கன்னா சங்கு எடுத்து ஊதுவாங்க. ஊதி அந்த இடத்துல கோவிலில் ஒரு விளக்கு போட்டு, அந்த யாராவது அந்த கேதம்னா அந்த உயிர் பறி கொடுத்த மகனோ அவங்க வழியில் யாராவது யார் அந்த மொட்டை எடுத்திருக்காங்களோ, யார் கொல்லி வச்சுருக்காங்களோ அவங்க கையால் ஒரு மோட்ச விளக்கு ஒன்று போடணும். அப்படி இல்லைன்னா மற்றவங்க சாதாரணமாக ஒரு விளக்கு வாங்கி போட்டு வீட்டில் வந்து தன்னுடைய பூஜை அறையை திறந்து தெய்வத்தை வழிபடுவது விசேஷமான ஒன்று. எல்லாமே மாறும், முன்னோர்களோட சக்தி அதிகமாகும், தெய்வ சக்தி அதிகமாக இருக்கிறதுக்கு அது உதவி அமையும். இன்றைக்கி இந்த பதிவு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாத்துக்கும் தெரிஞ்சதா, என்னப்பா எல்லாத்துக்கும் தெரிஞ்சது, நீ என்னப்பா புதுசாக என்னப்பா நீ என்னப்பா எப்படி சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இருந்தாலும் ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்கும்ல. ஒரு சில பேர்லாம் பெரியவங்க இருப்பாங்க, சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரு சில பேர்லாம் பெரியவங்க இருக்க மாட்டாங்க. அவங்களாம் தனியாக இருப்பாங்க. அவங்களுக்கு இது மாதிரி இது போன்று தெரியாது. அவங்களுக்காக நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். மறுபடியும் சொல்கிறேன், வீட்டில் தீட்டு அப்படின்னா அதை நாம் இதன் மூலியமாக சரி பண்ண முடியும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.